இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஐப்பசி மாதத்தோட கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. 12 ராசிகள்லேயே அதிக அளவு நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் வாய்மையும் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். யாருக்கிட்டையுமே சட்டுன்னு ஒட்டி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கடகராசி. உயிருக்கு உயிராக பழகிட்டாங்க அப்படின்னா இவங்களை பிரியறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். மிதுன ராசி என்பர்களை போல பட்டு பட்டுன்னு தொட்டும் தொடாமல் பழக மாட்டாங்க. ரொம்ப உயிராக பழகக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். உடல் பொருள் ஆவி இதெல்லாம் சார்ந்து இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எல்லாமே ஒரு ஒட்டி உறவாடி பேசக்கூடியவங்களை இந்த கடகராசி அன்பர்கள் ஈடுபடுவாங்க. முழு ஆத்மார்த்தமாக பழகக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சத்தம் போட்டு பேசுகிறதையோ சத்தம் போட்டு சிரிக்கிறதையோ அதிகம் விரும்ப மாட்டாங்க. டக்குன்னு கொஞ்சம் ஒரு சில விஷயத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய சிக்கலான காலகட்டத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ராசி அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். இது ஒரு ஆண் கடகராசி அன்பர்கள் ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. ரொம்ப பொறுமையாக திறமையாக ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவில் எப்பவுமே உறுதியாக இருப்பாங்க. அந்த முடிவை எப்பவும் மாற்றிக்க மாட்டாங்க. திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குரு ராசிக்காரங்களோட ஒத்து போகும். அதாவது தனுசு மீன ராசி இருக்காங்க இல்லையா, அவங்க கூட நல்ல ஒரு நட்பு ராசியாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இவங்களுக்கு அமையும். குரு ராசியும் சந்திரனுடைய ராசியும் இணைந்து செல்லும்போது குரு சந்திர யோகம் இவங்களுக்கு ஏற்படும். சரி, இவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குது, ஐப்பசி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஐப்பசி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே அஷ்டமத்தில் சனி வக்ரகம் பெற்று இருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் கை நழுவி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுங்கன்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையும். தனா அதிபதி சூரியன் நீச்சம் பெற்று வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாக்கியங்கள் ஸ்தபித்து நிற்கும்.
எவ்வளவு முயற்சி செய்தாலும் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் மூலிமா அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன முயற்சிகள் இருந்தது அப்படின்னா அந்த தடைப்பட்டு நின்ன விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. கரெக்டான முறையில் திட்டமிடலை அப்படின்னா வீண் விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிறரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி ஒப்படைச்சிங்க அப்படின்னா கூட உங்களுடைய மேற்பார்வையில் அதை வைத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. முக்கிய பொறுப்புகளை மற்றவங்ககிட்ட ஒப்படைக்கும் போது ரொம்ப கண்ணும் கருத்துமாக நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பெரிய அளவு பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. நன்மைக்கு அது வழிகாட்டும். ஏன்னா உங்களையும் சரி உங்களுடைய சன்னதியும் சரி காக்கக்கூடிய ஒரே தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் தான். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த ஐப்பசி மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசியான கடக ராசியில குரு உச்சமாக சஞ்சரிக்கிறார். முறையான பயிற்சி இல்லாமல் அதிசார பயிற்சியாக இருந்தாலும் குரு பகவான் பார்க்கும் இடம் புனிதமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. படித்து படித்து வேலை தேடி இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்ட அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த கடகராசியில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக நான் வரன் தேடிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு நல்ல வரன் அமையவே மாட்டேங்குதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த கடகராசி அன்பர்களுக்கு வீட்டு வாசல்லையே ஒரு சிலர்லாம் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு பொண்ணு இருக்குது அதை போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு நல்ல அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்தி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். நல்ல செய்தி அதுவும் உங்களுடைய வீடு வாசல் தேடி வரும். சொத்து பிரச்சனை ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் சுமூகமாக முடியும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவாங்க. அவங்க மூலிமா சின்ன சின்ன மாற்றங்களை செய்வீங்க. அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் இடமாற்றம் வீடு மாற்றம் இதெல்லாம் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப நாளாக சொந்த வீட்டில் இருந்தவங்க ஒரு சிலர் வாடகை வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வாடகை வீட்டில் இருந்தவங்க சொந்த வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாதம் முழுவதுமே அஷ்டமத்தில் சனியும் ராகுவோடைய சேர்க்கையும் இருக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. அதனால் ஒரு சிலருக்கு மன அழுத்தம், மன அமைதி குறைவு இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதிக விரயங்கள் கொஞ்சம் வரும், சின்ன சின்ன இடையூறுகளும் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் சிறப்பாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும், இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு புதிய பதவி உயர்வோ இடமாற்றமோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதோட கூட புதிய பொறுப்புகள் ஏதாவது உங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா அடுத்தவங்களை நம்பி, குறிப்பாக புதியவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். அப்படி ஒப்படைச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த கடகராசி அன்பர்கள் உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு ஏதாவது ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. விலை உயர்ந்த பொருள்கள் வாங்கும்போது அதை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா அது ஏதாவது மிஸ் ஆகவோ அல்லது உடையவோ வாய்ப்பு இருக்குது. அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையை இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு செவ்வாய் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு, நம்மளுடைய கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா 5, 10 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் பொழுது நெஞ்சம் மகிழ்ற மாதிரி நல்ல சம்பவங்கள் நிறைய நடக்கும். எதையுமே இந்த நேரத்தில் நினைத்ததை சாதிக்கிறதுக்கு சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் போராடி வெல்லக்கூடிய அமைப்பிற்கு. சுபகாரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். இல்லத்தில் மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்களும் நடக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒரு சிலர் சேமிப்பீங்க. அவங்களுடைய நலன் கருதி ஒரு சில திட்டங்களை இந்த காலகட்டத்தில் போடுவீங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஐப்பசி மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு சுக்கிரன் வர இருக்கிறார். புத சுக்கிர ஆதித்ய யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. உங்களுடைய ராசிக்கு 4, 11 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரர். அவர் சுகஸ்தானத்தில் பலம் பெற்று வரக்கூடிய இந்த காலகட்டம் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அமைப்பு அமையும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு யோக பலனை பெற்றுத்தரும். பற்ற சிரமங்கள் எல்லாமே மாத தொடக்கத்தில் இருந்த சிரமங்கள் எல்லாமே மாத இறுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வரும். நல்ல சம்பவங்கள் நடக்கும். வெள்ளி தங்க நகை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட தொழிலில் தனித்து நின்று ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய பிரச்சனை ஒன்று உருவெடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிரிகளால் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக பணியாளர்களால் சின்ன சின்ன தொல்லை பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு சென்ற மாதத்தோடு இந்த மாதத்தை ஒப்பிடும்போது நல்ல ஒரு சிறப்பான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவராக, நல்ல ஒரு திறமை உள்ள மாணவராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வளம் வர போகிறீங்க. கடகராசி பெண்களுக்கு வருகின்ற ஐப்பசி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. அதோட கூட ஒரு முக்கிய முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. மாத முற்பகுதியை விட மாத பிற்பகுதி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. சின்ன சின்ன கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஒரு சில கிரகங்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.